அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். தங்கத்தினுடைய விலை வரலாறு காணாத அளவிற்கு குறைந்து கொண்டிருக்கிறது என்று ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறார்கள். இதன் பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தங்கத்தினுடைய இறக்குமதி வரியை மோடி அரசு, பாஜக அரசு உயர்த்தி இருந்தது. இப்ப ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த பட்ஜெட்ல அதை குறைத்திருக்கிறார்கள். அதனால் தங்கம் விலை குறைகிறதுன்னு ஒரு பக்கம் அவங்க வந்து இதை ஒரு பெரிய சாதனையா கிளைம் பண்ணாலும், இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்கு என்னங்க இருக்குது பட்ஜெட்ல, தமிழ்நாட்டுக்கு நீங்க எதுவுமே தரல அப்படிங்கிற குரல்களும் ஒலிக்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கை தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கிறதா, தமிழர்களை புறக்கணித்திருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுக்கு நாங்க எதுவுமே தராம எப்படி தமிழ்நாடு வளரும், தமிழ்நாடு வளர்ந்துருச்சுன்னு சொல்றீங்களே எப்படி அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. இது ஒரு பக்கம். இதை விட முக்கியமாக தங்கத்தின் விலை இன்னும் நிறைய குறையுமா சார், நாங்க இப்ப தங்கம் வாங்க வேண்டாமா, வெயிட் பண்ணலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய குரல்கள். அரசியல் தெரிந்திருக்க வேண்டும், பொருளாதாரமும் தெரிந்திருக்க வேண்டும். இந்த கேள்விகளுக்கு விடையளிப்பதற்கு அரசியல், பொருளாதாரம் இரண்டையும் அறிந்த நம்முடைய Tamil Kelvi சொந்தங்களின் நாயகன், காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பு ஒருங்கிணைப்பாளர் திரு ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சொல்லி பயணிப்போம். திரு ஆனந்த் வணக்கம்.
வணக்கம் செந்தில், எப்படி இருந்தது அமெரிக்கா?
அமெரிக்கா பயணத்தெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டேன், சிறப்பா இருக்கு, மகிழ்ச்சி.
ம் ம்
ஏன்னா எப்படி இருக்கிறீங்க? உங்களுடைய ரசிகர்கள் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, தங்க விலை என்ன சார் இன்னும் குறையுமா, இப்ப வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு உங்களை ஒரு ஜோசியக்காரர் மாதிரி ஆக்கிட்டாங்க, பொருளாதார ஜோதிடர் ஆக்கிட்டாங்களே. இது முதல்ல நம்ம தங்கத்தை பத்தி பேசிடுவோம். இது தங்கம் விலை குறைந்ததற்கு நிர்மலா சீதாராமன் மோடியினுடைய சாதனை என்று சொல்லுகிறார்கள்.
ம்
அதை பற்றி உங்களுடைய பார்வை, அது இன்னும் குறையுமா, இப்ப வாங்கலாமா அல்லது இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கலாமா?
ம்
ஒன்று. இன்னொன்று, அதன் பிறகு நம்ம பட்ஜெட்டுக்குள்ள வரும், தமிழ்நாடு சார்ந்த திட்டங்களுக்குள்ள வரும்.
ம்
முதல்ல தங்கத்தை பற்றி உங்களுடைய பார்வை.
தங்கம் வந்து திரும்பி ஏறும். ஏன்னா இப்போ பதினஞ்சு பர்சன்ட் இருந்த டியூட்டியை ஆறு பர்சன்ட் ஆக்கியிருக்காங்க, ஒம்பது பர்சன்ட் டியூட்டியை குறைச்சிருக்காங்க. ஸோ முன்னாடி ஏற்றினது இவங்க தான், ஆறுலேருந்து பதினஞ்சு ஆக்கினது இவங்க தான், பதினஞ்சுலேருந்து ஆறு ஆக்கினது இவங்க தான். ஸோ இந்த தங்கம் விலை குறைஞ்சது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ஐம்பது ரூபா தான், ஐம்பது ரூபா நூறுரூவா தான் வித்தியாசம். ரியலாக வந்து முந்நூற்று முந்நூற்றம்பது ரூபா குறைஞ்சது. ஏன்னா அம்மையார் வந்து இந்த தங்கத்தின் ரேட்டை குறைச்சாங்க. இதை குறைச்சதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறுல சாவரின் கோல்டு பாண்ட் அப்படின்னு ஒரு இஷ்யூ போட்டாங்க. அதாவது நீங்க தங்கமே வேண்டாம், தங்கத்துக்கு பதிலாக தங்கம் மாதிரி கவர்மெண்ட்ல பாண்டு வாங்கிக்கங்கன்னு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல மூவாயிரம் ரூபாவோ ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாவோ இருந்தது. அந்த பாண்டோட முதல் பாண்டு வந்து இப்போ அடுத்த மாசம் ஆகஸ்ட்ல வரப்போகுது. இந்த ஆகஸ்ட்ல யார் எல்லாரும் அந்த எல்லா அந்த பணத்தை யாரெல்லாம் அந்த பாண்டை வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு திரும்பி இவங்க காசை கொடுக்கணும். அந்த காசை மட்டும் இல்லை, வட்டியும் சேர்த்து கொடுக்கணும் தங்கமா.
ஸோ இப்போ அதில் வந்து ஆக்சுவலாக ஃபுல் பணம் இங்கே கொடுத்தாங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் கிட்ட வட்டி வரும். கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வட்டி வரும். ஸோ இப்போ அடுத்த மாதம் கொடுக்க போகிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா டப்புன்னு ஒரு பத்து பர்சன்ட் ரேட்டை குறைச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் ஆக்சுவலாக வந்து மூவாயிரம் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஏழாயிரத்தி முந்நூறுரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துரு ஏழாயிரத்தி நானூறுரூவா கொடுத்துருக்கணும் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னா. இப்போ அந்த ஒம்பது பர்சன்ட்டை குறைச்சி உங்களுக்கு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாவோ அப்படி கொடுப்பாங்க. ஒரு கிராமுக்கு ஐநூறுரூவா திருப்பி கொடுக்கறச்ச கம்மியாகும். அஞ்சு வருஷத்துக்கு போட்ட வட்டியில் ஒரு கிராமுக்கு ஐநூறுரூவா குறையும். ஆக மொத்தம் போட்டவங்களுக்கு பத்து ப பத்து பர்சன்ட் நஷ்டம். அதனால பணத்தை திரும்பி கொடுக்குற சமயத்துக்கு ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி திரும்பி கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்காக தங்கம் விலை குறைச்சான்னு நினைக்காதீங்க. இவங்களை நம்பி சாவரின் கோல்டு பாண்ட் போட்டவங்களுக்கு அல்வா கொடுத்துட்டாங்கிறது தான் உண்மை. இதை பற்றி நான் நேற்று பேசியிருந்தேன். இந்த சாவரின் இந்த சாவரின் கோல்டு பாண்ட் அடுத்த மாதம் மெச்சூரிட்டிக்கு வரும்.
ஓகே
இந்த மெச்சூரிட்டிக்கு வரச்சா இவங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் கம்மியாக பணம் கிடைக்கும்.
ஓகே
ஒம்போதுலேருந்து பத்து பர்சன்ட் கம்மியாக கிடைக்கும்.
முதலீ முதலீடு செய்தவர்களுக்கு நட்டம்ங்கிறீங்க. ஏற்கனவே சாரிங் பாண்ட்ல பாண்ட்ல முதலீடு செய்தவர்களுக்கு நட்டம்.
அந்த உங்களுக்கு நஷ்டம், பத்து பர்சன்ட் நஷ்டம்
ஓகே, அப்ப திருப்பி ஒருவேளை தங்கத்தின் இறக்குமதி வரியை திருப்பி உயர்த்துவாங்களா இவங்களுக்கு கொடுத்ததுக்கு பிறகு?
இல்லையே. நம்ம தான் எட்டு வருஷம் கண்டினியூஸாக கொடுத்துருக்கோம் இல்லையா?
ஓகே,
ஒரு ஆளுக்கு மட்டும் அல்வா கொடுத்தா போறாது இல்லை, எட்டு வருஷமா வாங்கினவங்க அல்வா கொடுக்கணும்ல.
அதனால குறைச்சிட்டாங்க.
டெஃபினட்டா அதனால தான் குறைச்சிட்டாங்க.
இப்ப திருப்பி குறையுமா ஏறுமா? தங்கம் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு முதல், இது அரசியல் பார்வை, ஒரு முதலீட்டாளர்கள் பார்வை அல்லது தங்கம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க பார்வையில இப்ப ஆடி மாதம் முடியுது, அடுத்தது கல்யாணங்கள் தொடங்கும்.
இது சார்
இப்ப இவங்க இப்ப தங்கம் வாங்கலாமா இல்ல வெயிட் பண்ணணுமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது அரசியல் பார்வையே கிடையாது.
ம்
இதுல அரசியலே ஒன்றும் கிடையாது. நான் கடன் திரும்பி கொடுக்கணும், நான் கடன் கொடுக்குற பொருளோட வேல்யூவை குறைச்சிருக்கிறேன். ஸோ கவர்மெண்ட்டை பணம் கிடையாது, பணம் கொடுக்கறதுக்கு பதிலாக க பொருளோட விலையை குறைச்சிட்டாங்க. ஸோ இதில் அரசியல் ஒன்றும் கிடையாது.
ம்
இந்த அடுத்த பதினெட்டு மாசத்துல டெஃபினட்டா தங்கம் விலை பயங்கரமா ஏறும். அது இந்தியாவால ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு காரணத்தினால ஏறும். அமெரிக்கால வட்டி விகிதம் குறையும். இந்த வருஷம் ஒரு வாட்டி இல்லாட்டா ரெண்டு வாட்டி கட் பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் நாலு வாட்டி கட் பண்ணுவாங்க. டோட்டலா அடுத்த பதினெட்டு மாசத்துல ஆறு வாட்டி குறைக்க போறாங்க. இந்த ஆறு வாட்டி குறைக்கிறச்ச தங்கத்தின் மேல ராக்கெட்ல ஏறும். இப்ப என்ன வந்து நிறைய பேர் கிண்டல் அடிச்சாங்க, இந்த நானூறுரூவா குறைஞ்சிருச்சேன்னு. இந்த முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா குறைஞ்சது ஒரு ஆறு மாசத்தை திரும்பி ஏறிடும். இப்ப நான் எட்டாயிரம் இந்த நான் தீபாவளிக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன். இந்த தீபாவளி போகாட்டா என்ன, ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை திரு புது நாள் தமிழ் புது வருஷம் அன்னைக்கு அது எட்டாயிரம் போயிடும்.
ஓகே.
ஸோ தங்கத்தின் விலையை நீங்க யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது, யாராலையும் குறைக்க முடியாது.
ம்.
அது குறைக்கிறதுக்கு ஒரே வழி நோட்டு அடிக்கிறத கம்மி பண்ணணும். அந்த நோட்டு அடிச்சுட்டு தான் இருப்பாங்க.
ம்.
தங்கம் வேல்யூ ஏறிட்டு தான் இருக்க போகிறது. டாலருக்கு அகேன்ஸ்டா இந்தியன் ருப்பி குறைய தான் போகுது. எண்பத்தி மூணு எழுபது எண்பத்தி மூணு ரூபா எழுபது பைசா ஆயிடுச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் செந்தில், ஒரு வெள்ளை சட்டை போட்டு இருக்கிற சாமியார் என்ன சொன்னார்னா, அஞ்சு ரூபாய்க்கு டா டாலரோட வேல்யூ அஞ்சு ரூபாய்க்கு போகுங்க.
ஆமா.
நம்ம இன்னும் கா இன்னும் காத்துட்டு இருக்கோம். இந்த அரசு பவர் எடுத்த அன்னைக்கு டாலரோட வேல்யூ ஐம்பத்தி ஆறு ரூபா, இன்னைக்கு எண்பத்தி நாலு ரூபா. இன்னும் சரியுமே தவிர ஏறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இந்த ரெண்டு காரணத்தினால தங்கம் வேல்யூ நிச்சயமா ஏறிட்டே போகுமே தவிர இறங்கவே இறங்காது.
ஓகே. சோ அப்ப இப்ப தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்ப வாங்கிக் கொள்வது நல்லது அப்படிங்கிறது உங்களுடைய அட்வைஸ் நான் புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இந்த ரேட்ல நீங்க தங்கம் வாங்கினீங்கன்னா இதுல நூறுரூவா இரநூறுவா குறையலாம், அதுக்கப்புறம் ஏறுறது உறுதி.
ஓகே.
இந்த ரேட்ல உங்களுக்கு இப்போ விட்டீங்கன்னா இந்த ரேட்ல நீங்க திரும்பி தங்கம் வாங்க முடியாது.
ஓகே.
ஒரு ஆறு மாசத்துல பார்த்தீங்கன்னா தங்கம் விலை ஏறி இருக்கும்.
சோ ஏறிடும். Okay, right. இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் வந்து இப்ப இந்த பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுத்தது கடும் விமர்சனத்துக்குள்ளாகிறது.
ம்
ஏன் கொடுக்க கூடாதா அப்படின்னு கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. நம்மளாம் ஒன்றுபட்ட இந்தியா தானே, இப்ப ஆந்திராக்காரர்களுக்கும் பீகார்காரர்களுக்கும் எப்படி வளர்ச்சியை கொடுக்கறது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வருது. தமிழ்நாடு தமிழ்ங்கிற வார்த்தையை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. இப்ப அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கணும், இருபத்தஞ்சு எம்பியை கொடுத்திருந்தீங்கன்னா நாங்க தந்திருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இந்த நிதிநிலை அறிக்கையை பற்றிய உங்களுடைய பார்வை, இது இது இந்த இதையும் சொல்லுங்க. இப்ப நான் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்லுங்க. இந்த நிதிநிலை அறிக்கையால் இந்திய பொருளாதாரம் ஏதேனும் ஏறுமுகத்திற்கு போகுமா அல்லது சந்திக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, என்னென்ன துறைகள் சிக்கலை சந்திக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்க.
ரெண்டு ரெண்டு பார்ட்டா பிரிச்சிடலாம் செந்தில். ஒன்று, யாருக்கு எவ்வளோ அலோகேஷன் கொடுத்துருக்காங்கிறது ஒரு பங்கு. இன்னொன்று, சாமானியனை இந்த பட்ஜெட் எப்படி அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. முதல் கேள்விக்கு பதில் வந்து, இந்த பட்ஜெட்ல இன்ட்ரிம் பட்ஜெட்டுக்கும் இந்த பட்ஜெட்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதே பட்ஜெட் அதே தான் சொல்லியிருக்காங்க. பட் இவங்க சொன்ன எல்லா ஸ்கீம்லேயுமே எது எதை அலாட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மேடம் பேசினாங்க. ஆனால் ஃபைன் பிரிண்ட்ல அது இல்லை. மேடம் சொன்னது என்னன்னா, நான் வந்து ஆந்திராக்கு இது கொடுக்க போறேன், பீகாருக்கு இது கொடுக்க போறேன்னு. அந்த பட்ஜெட்டோட ஃபைன் பிரிண்ட்டை நாங்கள் அப்புறம் ரெண்டு நாள்ல படிச்சதில்ல. இப்போ ஆந்திராக்கு அமராவதிங்கிற ஊரு, அதுக்கு நான் பதினஞ்சாயிரம் கோடி தரேன்னு அம்மா பேசினாங்க பட்ஜெட்ல. ஆக்சுவலாக நாங்கள் பட்ஜெட் பேப்பரை பார்த்தோம்னா fifteen thousand crores has been அலாட்டட்னு வரணும்.
அலாட்டட்னா என்ன அர்த்தம்னா, நான் உங்களுக்கு பதினஞ்சாயிரம் கோடி கொடுக்கறேன்னு அர்த்தம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, will be arranged, will be arranged அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி வார்த்தை.
Arranged.
நான் கொடுத்தாலும் கொடுப்பேன், இல்லாட்டா நான் என்ன பண்ணுவேன்னா உன்னை கடன் வாங்கிக்கோன்னு சொல்லுவேன். இதுல நாயுடு சாருக்கும் நாயுடுகாருக்கும் அல்வா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சோ ஆந்திராவுக்குமே வந்து நிதி கொடுக்கறதா வந்து அவங்க வந்து ரொம்ப அஷ்யூர்டா சொல்லல, அந்த வார்த்தையில ரொம்ப கவனமா விளையாண்டுருக்காங்கிறீங்க.
டெஃபினட்டா நான் தான் பட்ஜெட் படிச்சுட்டு தானே சொல்றேன்.
ஓகே.
முதல் நாள்ல அந்த பட்ஜெட் பேப்பர் வெளில வரல. வெளில வந்து ரெண்டு நாள் படிச்சப்புறம் இதை நான் உங்க சேனல்ல தான் முதல்ல சொல்றேன். Will be allotted. நார்மலா எப்படின்னா, நான் அலாட் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வர வரவு வரவுலேருந்து பதினஞ்சாயிரம் கோடி உனக்கு கொடுக்குறேன்னு ஒத்துக்கிறது.
ஓகே. ம்.
அந்த அலாட்டுங்கிற வார்த்தைக்கு பதிலாக அரேஞ்சுடுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்னா, முடிஞ்சா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அதனால நம்ம பீகாருக்கும் கொடுத்துட்டாங்க, நாயுடுக்கும் கொடுத்துட்டாங்கிறது நம்மளுக்கு ஒரு வருஷம் கழிச்சு தான் தெரியும்.
ஓகே. ஸோ
நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ம்.
அண்ணாமலை தம்பி அண்ணாமலை என்ன பண்ணாரு, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் விட்டாரு.
ம்.
நான் ஒன்றரை லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட்டோம், காங்கிரஸ் ஆட்சியில வந்து வெறும் எட்டாயிரம் கோடி தான் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதுல என்ன ஆச்சுன்னா, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இங்க எலெக்ஷன் வந்தது இல்ல, அந்த எலெக்ஷன் போது அந்த பட்ஜெட்ல அம்மையார் ஓட்டு வாங்கிறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு ஒரு லட்சத்தி மூவாயிரம் கோடி தரேன்னு பட்ஜெட்ல சொன்னாங்க.
ம். ம். ம்.
அந்த பட்ஜெட்ல ஒரு லட்சத்தி மூவாயிரம் கோடிலாம் நம்மளுக்கு வரல. அது அண்ணாமலை பேச மாட்டார், அது வேற விஷயம். இப்ப இந்த எய்ம்ஸை பத்தி அவர் பேசுறதே கிடையாது இல்ல, அது மாதிரி அது அந்த ஒரு லட்சம் அன்னைக்கு ஒரு பேச்சுக்கு ஒரு லட்சத்தி மூவாயிரம் கோடி தரேன்ட்டாரு.
ம். ம். எஸ்.
நம்ம தமிழர்கள் ஆனால் உஷாரா ஓட்டு போடாம விட்டுட்டாங்க, அது வேற விஷயம்.
ம்.
அன்புமணிக்கு மாதிரி ஆட்கள் சொன்னாங்கல்ல, எங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தா கிடைச்சிருக்கும்னு.
ம்.
அன்னைக்கு நம்ம கரெக்டா உஷாரா மக்களுக்கு தெரியும் இதெல்லாம் வராதுன்னு. அதுக்கு அவங்க மூணு ப்ராஜெக்ட் சொன்னாங்க. மெட்ராஸ்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு எக்கனாமிக் காரிடார் போடுவோம்.
எக்கானமிக் காரிடார். ம்.
அதே மாதிரி இந்த மூணு எக்ஸ்பிரஸ் வே சொன்னாங்க.
ம்.
இந்த மூணு எக்ஸ்பிரஸ் வேல ஒரு எக்ஸ்பிரஸ் வேல தான் வேலை நடக்குது, மெட்ராஸ் டு பெங்களூர்.
ம்.
அதோட பிளானு அப்ரூவல்லாம் நம்ம வந்து யூபிஏ காலத்திலே கொடுத்த அப்ரூவல் அது.
ம்.
இப்போ ஒரு ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் வே வருது.
ம்.
அந்த எக்ஸ்பிரஸ் வே வந்து இந்த யூபிஏ காலத்துல அப்ரூவல் கொடுத்து இப்போ முடிய போகுது.
ம்.
இப்ப நம்ம யார் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி ஐம்பதாயிரம் கோடி கொடுத்துட்டேன்னு. அந்த ஒரு லட்சத்தி மூணாயிரம் கோடி அந்த வருஷம் கொடுக்கலங்கிறதுக்கு ப்ரூஃபே என்னன்னா, மூணு வருஷம் கழிச்சு நான் ஐம்பதாயிரம் கோடி ஸ்பெண்ட் பண்ணிட்டேன்னாங்க.
ம்.
மூணு வருஷம் கழிச்சு ஐம்பதாயிரம் கோடி இவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம பேப்பர்ஸ்லயோ ஏதாவது பேப்பர்ல வரும், கவர்மெண்ட் பேப்பர்ல, இந்த ப்ராஜெக்டுக்கு இது வரைக்கும் ஐம்பதாயிரம் கோடி போட்டிருக்கோம்னு. அது இல்லை. ஸோ அன்னைக்கு எலெக்ஷனுக்காக ஒரு லட்சத்தி மூவாயிரம் கோடி போட்டுட்டு அந்த ஒரு லட்சத்தி மூவாயிரம் கோடி அவங்க செலவே பண்ணலை. இது தெளிவாக நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். இதே தான் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நடக்கும்.
ஏற்கனவே நம்மளை ஏமாத்த மாதிரி இப்ப பீகாரியும் ஆந்திராவையும் ஏமாத்த போறாங்கிறீங்க.
டெஃபினட்டா. ஏன்னா அவ்வளோ பணமே கிடையாது அவங்ககிட்ட.
இப்ப இது எதுவுமே நிதி எதுவுமே தராம தமிழ்நாடு வளர்ந்துருச்சுன்னு எப்படி சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க. எல்லா இண்டஸ்ட்ரியும் தமிழ்நாடு முன்னாடி இருக்குது இல்ல?
Sir first sir, India is a union of states. மாநிலங்கள் வளரலைன்னா இந்தியா வளராது.
ம்.
இங்க மா ஒரு ஒரு யூனிட் ஆஃப் கவர்னன்ஸ்ன்னு சொன்னோம். ஒரு பஞ்சாயத்து இருக்கு, ஒரு டவுன் பஞ்சாயத்து இருக்கு, ஒரு கார்பரேஷன் இருக்கு, ஒரு ஸ்டேட் இருக்கு, ஒரு நாடு இருக்கு. அண்ட் இது எல்லாமே டெவலப் க்ரோத் ஆனாதான் இந்தியாவுக்கு வரும்.
ம்.
நீங்க வரி கட்டலைன்னா இந்தியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எங்க வரி வரப்போகுது?
எஸ்.
உங்களுக்கு நீங்க கட்டுற வரியிலேருந்து தான் அவங்க எடுத்து மாவா ஆட்டி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தோசை சுடுறதுக்கு மாவு தர்றாங்க உங்களுக்கு. ஸோ உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ற பணம் தான் உங்களுக்கு திரும்பி வருது.
சரி.
அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குன்னு தனி பணம் கிடையாது.
ம்.
இப்போ இவர் என்ன சொல்றாரு அண்ணாமலை, நாங்க கொடுத்தது வந்து டைரக்ட் டாக்ஸஸோட டபுள் மடங்கு அப்படின்னு ஒரு பொய் பேசுறாரு.
ம்.
ஏன்னா ஒரு அளவு இவரெல்லாம் எப்படி ஐபிஎஸ் படிச்சாருன்னே தெரில.
ம்.
சார், நீங்க டைரக்ட் டாக்ஸ் மட்டும் இல்லை, நீங்க இன்டைரக்ட் டாக்ஸும் கலெக்ட் பண்றீங்க, ஜிஎஸ்டியும் இங்க கலெக்ட் பண்றீங்க, கஸ்டம்ஸ் இங்க இங்க இருக்கிறவன் பணம் கட்டினா கஸ்டம்ஸ் கலெக்ட் பண்ண.
எஸ்.
மெட்ராஸ் தான் தேர்ட் பிக்கஸ்ட் ஏர்போர்ட் இந்தியாவில்.
எஸ்.
பேசஞ்சர்ல மூணாவது லெவல் வந்து மெட்ராஸ் தான் போறீங்க.
ம்.
மெட்ராஸ் மட்டும் ஒரே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் கிடையாது.
ம்.
மெட்ராஸ், திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, இந்த நாலு இடத்துல இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு வருது.
ம்.
இங்கே நீங்க கஸ்டம்ஸ் கலெக்ட் பண்றீங்க.
ம்.
நம்மகிட்ட ஒரு போர்ட்டு, ரெண்டு பெரிய போர்ட் இருக்கு. ஒன்று தூத்துக்குடியில ஒன்று இருக்கு, ஒன்று மெட்ராஸ்ல இருக்கு.
ம். ம்.
மெட்ராஸ்ல எக்மோர்ல வேற ஒரு போர்ட்டு, எண்ணூர்ல வேற ஒரு போர்ட் இருக்கு.
ம்.
இந்த துறைமுகத்துல வரதுலாம் கூட நீங்க கஸ்டம்ஸ் டியூட்டி கலெக்ட் பண்றீங்க.
எஸ்.
ஸோ இந்த கஸ்டம்ஸ் டியூட்டி, ஜிஎஸ்டி, எக்ஸைஸு, அப்புறம் செஸ்ஸு எல்லாம் தமிழ்நாடு கொடுக்குது.
ம். ம்.
அதெல்லாம் நீங்க சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா நம்ம கொடுத்தோம்னா நம்மளுக்கு இருபத்தொம்போது காசு தான் வருது.
ம்.
அதனால நம்மகிட்ட வருது கம்மி. அடுத்த கே அவங்க கேட்ட கேள்விக்கு பதில், ஏன் நம்மளது வந்து தமிழ்நாடு முன்னாடி முன்னணியில இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறோ இருபத்தி ஏழுலையோ, இது முப்பதுக்கு கொஞ்சம் முன்னாடி சுப்பராய கவுண்டர்னு ஒருத்தர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனார்.
ம். ம்.
அவர் வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட்.
ம்.
ஜஸ்டிஸ் பார்ட்டியும் காங்கிரஸும் ரெண்டும் சப்போர்ட் பண்ணுது அவரை.
ம்.
அப்பா ஒரு ரிசர்வேஷன் கொண்டு வர்றார். முதல் முதல்ல ஸ்கூல்ல வந்து ரிசர்வேஷன் கொண்டு வர்றாரு.
ஓகே.
அன்னைக்கு ஆரம்பிச்சு ஜஸ்டிஸ் பார்ட்டியும் சரி, காங்கிரஸும் சரி, அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் பார்ட்டியும்
ஆமா, காமராஜர் காலத்துல இருந்து.
அது அதுக்கும் முன்னாடி நான் தான் சார் ரெட்டியார், ஓமந்தா ரெட்டியார்,
ஓகே. எஸ், நீங்க ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு சொல்றீங்க, நான் காங்கிரஸ்னு சொன்னதுனால காமராஜருக்கு வந்தேன். எஸ், அதுக்கு முன்னாடி. ம்.
அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ்காரன் ஜஸ்டிஸ் பார்ட்டி காலத்திலேருந்தே தமிழ்நாட்டுல ரிசர்வேஷன் ஒண்ணு இருந்தது.
ம். ம்.
That is social justice நீங்க சொல்றீங்களே. இண்டிபெண்டன்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடியே வைத்தியநாத ஐயருங்கிறவர் மதுரையில எல்லாரையும் கோவிலுக்குள்ள கூட்டிட்டு போகணும்னு ஒரு மூவ்மெண்ட் பண்றாரு, டெம்பிள் என்ட்ரி மூவ்மெண்ட்னு.
ம். ம்.
ஸோ ஒரு சமத்துவம்ங்கிறது நம்ம வந்து இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல வந்துருச்சு.
ம்.
ஆந்திரால இன்னைக்கும் கிடையாது அது.
ம்.
ஆந்திரா, தெலுங்கானா இதே கிடையாது. நான் ரெஸ்ட் ஆஃப் இந்தியால ஃபுல்லாவே கிடையாது.
ம்.
ஸோ இது ஒரு முதல் ஸ்டெப்பு. படிப்போட முக்கியத்துவம் நம்மளுக்கு அந்த காலத்துல இருந்தே தெரியுது. ராஜாஜி பதவி இறங்கினதுக்கு குலக்கல்வி திட்டம்ங்கிறதே ஒரு காரணம்.
எஸ்.
காமராஜ் வந்தப்புறம் மரத்தடி ஸ்கூலுன்னு பத்தாம் கிளாஸ் படிச்சவங்க, எஸ்எஸ்எல்சி படிச்சவங்கள டீச்சர் அப்பாயிண்ட் பண்ணி எல்லா ஸ்கூல்ல எல்லா கிராமத்துலயும் ஸ்கூல் திறந்துடுறாரு.
ம்.
Primary school, middle school education.
S.
அப்பதான் தமிழ்நாட்டுல முதல் கான்செப்ட் ஒன்று வருது, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்னு. அந்த ஊர் செல்வந்தர் ஸ்கூல் கட்டி கொடுத்துருவாங்க, டீச்சர் அப்பாயிண்ட் பண்ணி சம்பளம் கொடுத்து ஸ்கூல் நடத்துறது கவர்மெண்டோட வேலை.
ம். ம்.
இப்ப மயிலாப்பூர்ல பிஎஸ் ஹை ஸ்கூல்னு ஒன்று இருக்கு,
எஸ்.
கோபாலபுரம் பாய்ஸ் ஹை ஸ்கூல்னு ஒன்று இருக்கு கோபாலபுரத்துல.
ம். ம்.
இதெல்லாம் எப்படின்னா ஸ்கூல் கட்டி செல்வந்தர்கள் ஸ்கூல் கட்டுறாங்க, கவர்மெண்ட் வந்து சம்பளம் கொடுக்குது டீச்சர்ஸ்க்கு அப்பாயிண்ட் பண்றது,
ம். Aided schools.
Aided schools. இதை மட்டும் இல்லாம அந்த காலத்திலேயே அவர் வந்து மத்தியானம் சாப்பாடு போடுறத ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இது எல்லாருமே நம்ம இந்த எஜுகேஷனுக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸ் வரிசையா எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க.
ம்.
கட்சி மாறலாம், ஜஸ்டிஸ் பார்ட்டி போய் காங்கிரஸ் வரலாம், காங்கிரஸ் போய் திமுக வரலாம், நடுவில் AIADMK வந்திருக்கலாம்.
ஓகே. ம்.
பட் இவங்களோட குறிக்கோள் எல்லாமே சேம் பாலிசி, யாருமே பாலிசி மாத்தல.
ம். ஓகே.
இன்ஃபேக்ட் இந்தியாவில் ரிசர்வேஷன் லீகல் ஆனதே ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் நைன்டீன் ஃபிஃப்டியில் சம்பிகா தரஸ்வாமி கேஸுங்கிறதுல மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இது தப்புன்னுடுறாங்க, கான்ஸ்டியூஷனலி வந்து நீங்க ரிசர்வேஷன் இருக்க முடியாதுன்னு.
ம். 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 ம்.
அப்ப அந்த ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் கான்ஸ்டியூஷனை முதல் வாட்டி அமெண்ட் பண்ணதே இந்த ரிசர்வேஷன் கரெக்டுன்னு தமிழ்நாட்டுக்காக மாத்தினது.
ம். ம்.
ஸோ வந்து உங்களுக்கு சாப்பாடு போட்டுருவாங்க, ஸ்கூல் உண்டு, காலேஜ் உண்டு. இப்போ இருக்கிற கல்வி தந்தைங்களை விட்டுருங்க, அன்னைக்கே வந்து அழகப்ப செட்டியார், ராஜம் ஐயர், ஜிஆர் தாமோதரன், இது மாதிரி பெரிய மனுஷர்கள் பல பேர் வந்து காலேஜ் ஆரம்பிச்சு ஃப்ரீயாக நடத்தினாங்க.
ம்.
எய்டட் காலேஜ் மாதிரி நடத்தினாங்க.
ம்.
P S G college, C I T, Alagappa university, Alagappa A C technology, Madras institute of technology.
ம்.
So இதெல்லாமே வந்து நம்மளோட பணக்கார சோக்கால்டு எல்லா ஜாதி பணக்காரனும் ஸ்கூலு கா காலேஜு ஃப்ரீயாக கட்டி மக்களை படிக்க வச்சுட்டான்.
ஓகே.
கலாமே அது மாதிரி எம்ஐடியில தான் படிச்சு வந்தார்.
ம்.
இப்போ அப்துல் கலாமே ஒரு எய்டட் ஸ்கூல்ல படிச்சு இந்த ராஜமையர் ஆரம்பிச்ச காலேஜில் படிச்சு தான் ஒரு பெரிய மேதையா வந்தார்.
ஆமா. ம்.
தமிழ்நாட்டில் தான் அப்துல் கலாம் மாதிரி வர முடியும், ஒரு எம் எஸ் சுவாமிநாதன் வர முடியும்.
ம். எஸ்.
மாடர்ன் இந்தியாவை தலையெழுத்து மாத்தினவங்க ரெண்டு பேர், ஒன்று அப்துல் கலாம், இன்னொன்று வந்து சுவாமிநாதன், மூணாவது ஆளு குரியன்.
ம். ம். ஓகே. ம்.
குரியன் கேரளால படித்தவர். அதுக்கப்புறம் மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ்ல படிச்சார் அவர் கொஞ்ச நாளைக்கு.
ஓகே.
ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே படிப்போட
சோ இது வெறும் இந்த பத்து வருஷத்துல இவங்க கொடுத்து வளரலங்கிறீங்க. ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் இருக்குது, பாரம்பரியத்திலிருந்து வளர்ந்துருக்கு.
சார் இந்த பத்து வருஷமும் முக்கியம் இப்போ இங்க இருக்கிறது. ஏன்னா நம்ம மதம்ங்கிற வாடையை உள்ளே விடல
இல்ல, இந்த இந்த பத்து வருஷம் பாஜக ஆட்சியில தமிழ்நாடு வளர்ந்ததுங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தையும் கொடுக்காதீங்கிறீங்க. ஓகே.
கொடுக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுல ரோலே கிடையாது. சரி, அவங்க ஆட்சியே பண்ணது கிடையாது, ஒரு பெரிய லீடர் கூட இருந்தது கிடையாது அவங்களதுல.
ஓகே. ம்.
நீங்க ஜஸ்டிஸ் பார்ட்டியில பெரிய லீடர் சொல்லலாம், காங்கிரஸ்ல பெரிய லீடர் சொல்லலாம், நீங்க வந்து திமுக அஇஅதிமுகல பெரும் தலைவர்கள் சொல்லலாம்.
ம். ம்.
பிஜேபிக்கு இங்க நேட்டிவா பெரிய லீடர் யாரும் கிடையாது. அதனால தான் பக்கத்து ஊர்ல இருந்து கர்நாடகாலன்னு ஒருத்தர் இரவல் வாங்கி இங்க உட்காத்தி வச்சிருக்காங்க அவங்க.
<laughs> சரி. ஓகே.
ரைட்டா? இப்ப நீங்க வந்து மற்ற எல்லா கட்சியிலும் பெரிய பெரிய இன்டலெக்ட்ஸை என்னால் பட்டியலிட முடியும்.
ம்.
உங்களுக்கு இவங்க கட்சியில தமிழ்நாட்டுல நீங்க பட்டியலே இட முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம ஊர்ல வந்து மதம்ங்கிறது வீட்டுக்குள்ளதான் இருக்கும். பொது வாழ்க்கையில மதம் தமிழ்நாட்டுல கிடையவே கிடையாது என்னைக்குமே.
ம். எஸ்.
வீட்டுல நான் பூஜை பண்ணலாம். ஜெயலலிதா தான் seventy percent sixty nine percent reservation கொண்டு வந்தாங்க.
ம்.
அவங்க அவங்க வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தான், வீட்டுக்குள்ளதான் பூஜை பண்ணுவாங்க. அவங்க மத
அறுபத்தி அறுபத்தி ஒன்பது விழுக்காடு, sixty nine.
Sixty nine percent அவங்க தான் கொண்டு வராங்க.
ம். ம்.
இத்தனைக்கும் அவங்க பிராமின், கடவுள் நம்புறவங்க.
ம்.
எல்லா கோவில்லையும் பூஜை பண்றவங்க. பட் அவங்க பாலிடிக்ஸ்ல ரிலிஜனே கிடையாது. ஸோ தமிழ்
எஸ், அதுல கூடுதல் ஒரு ஒரே ஒரு செய்தி ஆனந்த், அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிற்கான தொடக்கத்தை தொடங்கி வைத்தவர் கலைஞர். ஆட்சி கலைக்கப்படுகிறது, தேர்தல் வருகிறது, தேர்தலுக்கு பின்னால் அதை வந்து அறிவிக்கிறார், சட்டமாக அறிவித்தவர் ஜெயலலிதா.
கரெக்ட்
ஏ அப்கோர்ஸ் அவருக்கு அந்த கிரெடிட் உண்டு. ஆனால் அதையுமே கூட அதனுடைய தொடக்கத்தை அதை அதை விதைத்து அதற்கான தொடக்க புள்ளியையும் கலைஞர் விட்டு சென்று விட்டார்.
ஒத்துக்கிறேன். இது நான் தான் நூறு வருஷம் வரலாறே உங்களுக்கு சொல்றேன்.
எஸ், you are right.
சரி, அரசியலுக்காக வந்து இந்த அரசியலுக்காக ஸ்கீம் மாற்ற மாட்டோம். இப்போ வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணிட்டார் ஸ்டாலின், ரொம்ப நல்ல ஸ்கீம்.
ம்
அது வந்து stunt stunted children problem solve ஆகும் அந்த ஃபுட்டுனால, இப்போ காத்தால பிரேக்ஃபாஸ்ட்னால.
ம் ம்
பட் அடுத்தது வேற ஏதாவது ஆட்சி வந்தா அந்த ஸ்கீமை நிறுத்த மாட்டாங்க.
எஸ்,
நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா?
புரியுது. எஸ்,
இப்ப வந்து கலைஞர் எனக்கு ஞாபகம் இல்லை யார் இருபது கிலோ அரிசி கொண்டு வந்தாங்கன்னு. பட் யார் ஆட்சியில இருந்தாலும் அந்த இருபது கிலோ அரிசி உண்டு.
ம் தொடரும். எஸ்,
அதுதான் கண்டினியூட்டி, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
கரெக்ட். ம்
நான் ஆட்சியில மாறிட்டேன், எனக்கு அந்த முன்னாடி ஆளை பிடிக்காது, அதனால அந்த ஸ்கீமை மாற்றுவேன்னு மாற்ற மாட்டாங்க.
ம் ம் எஸ்,
ஸோ எய்டட் ஸ்கூல் உண்டு, நூன் மீல் ஸ்கீம் உண்டு, காலேஜ் திறக்கிறதுக்கு பர்மிஷன் உண்டு, படிப்பு உண்டு ஆட்டோமேட்டிக்காக.
ம் ம்
அதனால தான் நம்ம ஐடியில் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஸ்ட்ராங் ஃபோர்ஸாக இன்னைக்கு இருக்கிறதுக்கு காரணமே அதுதானே.
எஸ் எஸ்
இதுதான் தமிழ்நாடோட கவர்னன்ஸ் மாடல்.
எஸ்
இப்போ நாளைக்கு திரும்பி காங்கிரஸ் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான் மாடல்.
ம்
மா மாடலை மாற்ற முடியாது நீங்க.
இதை வந்து நாங்க கொடுத்தோம் கொடுக்கல அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு நீண்ட நெடிய வரலாறு அப்படிங்கிறதையும் விளக்கி இருக்கிறீர்கள். அதே மாதிரி தங்கத்தின் விலை இன்னும் கூட உயரத்தான் போகிறது. இந்த நூறு இருநூறு வச்சு யாரும் எந்த முடிவுக்கும் வந்துவிட வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறீங்க. அஹ் நம்மோடு இவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்து இந்த கருத்துக்களை தங்கம் தொடங்கி பொருளாதார வல்லுநர், காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர், என் அஹ் அன்பிற்கினிய நண்பர் ஆனந்த் சீனிவாசன் அவர்களுக்கும் நன்றி, பார்த்த நேயர்களுக்கும் நன்றி. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, உங்களை ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு, நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு எந்த டாக்ஸும் கிடையாதுங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.